கையில கொடுத்திருக்கிற முதல்ல தோட்டமாகிய என்ன, ரெண்டாவது என் குடும்பத்தை, மூணாவது தேசத்தை நான் பண்படுத்தவும் காக்கவும் வேணும். அதுலதான் யார் தவறிட்டா? ஆதாம் ஏவாள் தவறிட்டாங்க. அதுலதான் அந்த பண்படுத்துறதையும் காக்கிறதையும் சத்துரு எப்படி வரா, எங்க வாரா, எந்த வழியா வரா, ஏன் ஏவாள் என்னை விட்டு கொஞ்ச நேரம் தனியா இருக்கிறா, யார் கூட பேசுறா, என்ன பேச்சு சத்தம் கேட்குது, யார் யாராவது கேட்போம்ல, யாராவது நம்ம வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னு ஒருத்தர் வெளியில ஒருத்தர் பேசிட்டு இருந்தா யார் கூட பேசிட்டு இருக்கிறா நம்ம போய் பார்க்க முடியல. அப்ப ஒருவேளை ஆதாம் அதை பார்த்துருக்கணும், ஏவாளை பார்த்துருக்கணும், யார் கூட பேசுற ஏவாளு அப்படின்னு சொல்லி. ஒருவேளை இதை எதுக்கு சொல்றேன்னா, இந்த இடத்துல ரெண்டு பேருமே தவறிட்டோங்கிற. கணவனை சொல்லியும் குற்றம் இல்லை. ஏன்னா நான் க- கடந்த வாரம் இதை சொன்னேன். இந்த பிசாசு நமக்குள்ள முதல்ல விதைச்சது எது தெரியுமா? கணவன் மனைவியை உன்னாலதான் உன்னாலதான் சொல்லி அடுத்தவங்களை பிளேம் பண்ணி பிளேம் பண்ணி பிளேம் பண்ணி நம்மளை தப்பித்துக் கொள்ள விரும்புறோம். எல்லா மகனே மகளே.